சற்று முன் annamalai அவர்களே தமிழகத்தில் வாழும் ஒவ்வொரு நாளுமே எனக்கு பதட்டமாகவும் பயமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கிறது அப்படின்னு ஒரு பரபரப்பான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதாவது பாஜக தலைவர் annamalai அவர்கள் என்ன அறிக்கை வெளியிட்டிருக்காரு அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். தமிழகத்தில் ஒவ்வொரு நாளும் வெளியாகும் செய்திகளை படிக்கும் போது மனம் பதைபதைக்கிறது. பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் நடைபெறாத நாளே இல்லை என்னும் அளவுக்கு நமது சமூகம் பாதுகாப்பற்றதாக மாறி வருகிறது. கிருஷ்ணகிரி அரசு பள்ளி மாணவி மூன்று ஆசிரியர்களால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட செய்தி தந்த அதிர்ச்சி நீங்கும் முன்னரே இன்று ஒரு நாள் காலையில் மட்டும் மணப்பாறையில் நான்காம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த தனியார் பள்ளி நிர்வாகிகள் மற்றும் வேலூரில் ரயிலில் பயணித்த கர்ப்பிணி பெண்ணுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்து ரயிலிலிருந்து தள்ளிவிடப்பட்ட அவலம், சேலத்தில் அரசு பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த உடற்கல்வி உடற்கல்வி ஆசிரியர், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திருப்பத்தூரில் வீடு புகுந்து ஊராட்சி துணைத் தலைவரின் மனைவி வெட்டி படுகொலை என பெண்களுக்கு எதிரான குற்ற செய்திகள் வரிசையாக வருகின்றன. எங்கு சென்று கொண்டிருக்கிறது நம்முடைய தமிழகம்? மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி என்பதற்கேற்ப கையாலாகாத இந்த ஆட்சியை நடத்தி கொண்டு குற்றவாளிகள் திமுகவினராக இருந்தால் அவர்களை காப்பாற்ற இந்த அரசு எந்திரத்தை எந்த எல்லைக்கும் சென்று பயன்படுத்தும் திமுகவின் வழக்கத்தால் இன்று சமூக விரோதிகளுக்கு சட்டத்தின் மீது காவல்துறையினர் மீதும் பயமில்லாமல் போய்விட்டது. பெரியவர்கள் முதல் சிறு குழந்தைகள் வரை பெண்களுக்கு தமிழகத்தில் பாதுகாப்பில்லை என்பது உங்களுக்கு உறுத்தவில்லையா முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு கேள்விகளால கிழித்து தொங்க விட்டுருக்காரு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள். இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நடக்கும் குற்ற சம்பவங்கள்ல ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது அறுபது பெர்சன்டேஜ் அந்த குற்றவாளிகள் வந்து பாத்தீங்கன்னா திமுகவை சேர்ந்த நபர்களாக தான் இருக்கிறார்கள். அதனாலேயே காவல்துறை அந்த திமுக நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க பயப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு முக்கிய குற்றச்சாட்டை நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் வச்சிருக்காரு. இது உண்மையாலும் கூட இப்ப நீங்க எடுத்துக்காட்டு அண்ணா பல்கலை மாணவி விவகாரத்துல அந்த குற்றவாளி ஒரு திமுக நபரு. அது மாதிரி அங்கங்கே பல இடத்துல வந்து திமுகவுடைய வட்ட செயலாளர், திமுகவுடைய சதுர செயலாளர்னு ஒட்டுமொத்தமா திமுகவில் உள்ள முக்கிய பொறுப்புல உள்ள நிர்வாகிகள் தான் தொடர்ந்து மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பா இந்த வீடியோவை பார்க்கும் நமக்கே இவ்வளவு சம்பவங்கள் ஒவ்வொரு நாளும் பல இடங்கள்ல இந்த பாலியல் பிரச்சனைகள், பாலியல் தொல்லைகள் என ஒவ்வொரு நாளும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதெல்லாம் பார்க்குறப்ப நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளவு அச்சத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கோம் அப்படிங்கறதான் காட்டுது. தயவு செஞ்சு இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. annamalai அவர்களுடைய கேள்விதான் ஒவ்வொரு தமிழ்நாட்டு மக்களுடைய கேள்வி. கண்டிப்பா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.